وذكر فإن الذكرى تنفع المؤمنين. وذكر فإن الذكرى تنفع المؤمنين.
الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் என்னுடைய இன்றைய தமிழாக்கத்தை தொடங்குகின்றேன். அல்லாஹுவின் மாபெரும் அருளால் இன்றைய தினம் நாம் அல்லாஹ்வுடைய கட்டளை ஏற்று ஜுமா தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றிவிட்டு இன்று மீண்டும் அவனுடைய அருளை பெறுவதற்காக அதனுடைய தமிழாக்கத்தின் அந்த ஜுமா பிரசங்கத்தின் தமிழாக்கத்தை கேட்பதற்காக குழுமிருக்கின்றோம். அல்லாஹ் நாம் கழிக்கக்கூடிய ஒவ்வொரு மணித்துளிகளையும் நம்முடைய நன்மையின் பட்டோலையில் எழுதுவானாக என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய உரையை நான் துவங்குகின்றேன். அருமை சகோதர சகோதரிகளே, மனிதனுடைய மானம் பெரியது. தன் உயிரை விட மனிதன் தன்னுடைய மானத்தை தான் மிகப்பெரிய ஒன்றாக கருதுகிறான். தன் உயிரை போனாலும் பரவாயில்லை, தன் மானம் போகக்கூடாது என்று தன்னுடைய மானத்தை இழக்காத ஒரு மானத்தை இழக்காதவனாகத்தான் உலகத்தில் எல்லா மனிதனும் இருப்பதை நாம் பார்க்கிறோம். என்றால் அல்லாஹு தஆலா மனிதனுக்கு ஒரு கண்ணியமான வாழ்க்கை கொடுத்திருக்கிறார். அவனுடைய கண்ணியத்தையும் மிக உயர்வாக ஆக்கியிருக்கின்றான். உனக்கு அது கர்ரம்னா பனி ஆதம வஹமல்நாஹும் ஃபில் பர்ரி வல் பஹர் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஆதமுடைய மக்களை நாம் மேன்மைப்படுத்தி இருக்கிறோம், கண்ணியப்படுத்தி இருக்கிறோம், சங்கைப்படுத்தி இருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் அந்த மனிதனுக்கு கண்ணியமான வாழ்க்கை கொடுத்திருக்கிறார். எனவே அந்த கண்ணியம் கெட்டு போகக்கூடாது என்று அல்லாஹ் விரும்புகிறார். மனிதனுக்கும் அப்படிப்பட்ட இயல்பை தான் அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். அவனுடைய கண்ணியம் காக்கப்பட வேண்டும், அவனுடைய மரியாதை குறையக்கூடாது, எங்கும் அவனுடைய மானத்துக்கு இழுக்கு ஏற்படக்கூடாது என்றுதான் மனிதன் கருதுகிறான். அவன் தன் உயிரே போனாலும் கூட தன் மானத்தை இழக்க அவன் விரும்ப மாட்டான். இது இயற்கை, எல்லாத்துக்கும் உள்ள இயல்பான விஷயமா. எனவேதான் ஒரு பொழுதும் ஒரு மனிதனுடைய மானம் போகக்கூடிய அளவுக்கு மற்றொருவர் நடந்து கொள்ளக் கூடாது என்று இஸ்லாம் சொல்கிறது. மனிதனுடைய மானம், மரியாதை, கண்ணியத்துக்கு மிகப்பெரிய அந்தஸ்து இஸ்லாம் கொடுக்கிறது. ஒரு பொழுது அவனுடைய கண்ணியத்துக்கு மரியாதைக்கு இடுக்கு வந்து விடக்கூடாது, அதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி காட்டுகின்றது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், காபாவும் காபாவை சூழ இருக்கக்கூடிய அந்த இடங்களும் எப்படி புனிதமாக்கப்பட்டிருக்கின்றதோ அதே போன்று ஒரு மனிதனுடைய கண்ணியம், மரியாதை, மானம் புனிதமாக்கப்பட்டிருக்கின்றது என்று இஸ்லாம் சொல்கின்றது. அப்ப காபாவை ஒரு மனிதன் எப்படி புனிதப்படுத்துவானோ, மக்காவை ஒரு மனிதன் எப்படி புனிதப்படுத்துவானோ, காபாவை சுற்றி இருக்கக்கூடிய அந்த இடங்களை மனிதன் எப்படி புனிதப்படுத்துவானோ, அதே போன்று ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை புனிதப்படுத்த வேண்டும், மதிக்க வேண்டும். அவனுடைய உயிருக்கும் உடைமைக்கும் மானத்துக்கும் அவன் எந்த ஒரு பங்கத்தையும் அவன் விளைவிக்க கூடாது என்று இஸ்லாம் மிக கடுமையாக எச்சரிக்கை கொடுக்கிறது. பல கட்டங்களில் பல இடங்கள் இந்த விஷயத்தை நாம் பார்க்க முடியும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், புகாரில ஒரு ஹதீஸ் இடம்பெறுகின்றது. அன் அபீ பக்ரத ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ذكر النبي صلى الله عليه وسلم قعد على بعيره وامسك انسان بخطامه او بزمامه. அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை குறித்து அவர்கள் நினைவு கூறினார்கள். நபி அவர்கள் தன்னுடைய ஒட்டகத்திலே உட்கார்ந்திருந்தார்கள். அந்த ஒட்டகத்துடைய கடிவாளத்தை ஒரு மனிதர் பிடித்துக் கொண்டு நின்றிருந்தார். கால ஐயோமின் ஹாதா, அப்ப ஒட்டகத்தை உட்கார்ந்து கொண்டே அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மக்களுக்கு பிரசங்கம் செய்கிறார்கள், சொல்கிறார்கள். அப்பொழுது இது எந்த நாள் என்று உங்களுக்கு தெரியுமா மக்களே, இது என்ன நாள் என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்கிறார்கள். ஃபசக்கத்னா ஹத்தா வனன்னா அன்னஹு சயுஸம்மிஹி சிவா இஸ்மிஹி. நாங்க வந்து அமைதியாக இருந்தோம், எங்களுக்கு தெரிந்திருந்தாலும் நாங்கள் அமைதியாக இருந்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த பெயர் அல்லாத வேறு பெயரை இது கொடுப்பாங்களோ என்று எண்ணி நாங்கள் அமைதியாக இருந்தோம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப கால அலைச யௌமுன் நஹர், ரசூல் ஸல்லல்லாஹு அவர்களாகவே மீண்டும் கேள்வி கேட்கிறார்கள், இது யௌமுன் நஹர் இல்லையா? அதாவது யௌமுன் நஹர் சொன்னா துல்ஹஜ் மாசத்துடைய 10வது நாள், இது யௌமுன் நஹர் இல்லையா என்று கேட்கிறார்கள். குல்னா பலா, நாங்கள் ஆம் என்றோம். கால ஃபஅய்யு ஷஹரின் ஹாதா, திரும்ப ரசூல் ஸல்லல்லாஹு அவர்கள் இது என்ன மாதம் என்று தெரியுமா என்று கேட்டார்கள். ஃபசக்கத்னா ஹத்தா வனன்னா அன்னஹு சைசம்மி சிவா ஹாதல் இஸ்ம், எங்களுக்கு தெரிந்திருந்தும் கூட நாங்கள் அமைதி காத்தோம். ஏனென்றால் அல்லாஹ்வின் தூதர் இது அல்லாத வேறு பெயரை இது கொடுப்பாங்களோ என்று நாங்கள் எண்ணினோம். ஃபகால அலைஸ பிதுல் ஹிஜ்ஜா, அல்லாஹ்வின் தூதர் மீண்டும் கேட்டார்கள், இது துல்ஹிஜ்ஜா மாதம் இல்லையா என்று கேட்டார்கள். குல்னா பலா, நாங்கள் சொன்னோம் ஆம் யா ரசூலல்லாஹ், இது துல்ஹிஜ்ஜா மாதம் தான் என்று சொன்னோம். கால, பிறகு சொன்னார்கள், ஃபஇன்ன திமாஅக்கும் அம்வாலக்கும் வஅராதக்கும் பைனக்கும் ஹராமுன், நிச்சயமாக உங்களுடைய இரத்தங்களும் உங்களுடைய செல்வங்களும் உங்களுடைய மான மரியாதைகளும் உங்களுக்கு மத்தியில் ஹராமாக இருக்கின்றது, புனிதப்படுத்தப்பட்டவையாக இருக்கின்றது. கஹுர்மதி யௌமிக்கும் ஹாதா ஃபீ ஷஹரிக்கும் ஹாதா ஃபீ பலதிக்கும் ஹாதா, இந்த புனிதமிக்க இந்த நகரத்திலே, புனிதமிக்க இந்த மாதத்திலே, புனிதமிக்க இந்த நாளிலே, அதாவது இந்த நாள் எப்படி புனிதமாக இருக்கின்றதோ, இந்த மாதம் எப்படி புனிதமாக இருக்கின்றதோ, இந்த இடம், இந்த ஊர், ஃபீ பலதிக்கும் ஹாதா, இந்த ஊர் எப்படி புனிதமாக இருக்கின்றதோ, அதே போன்றுதான் உங்களுடைய மானமும் உங்களுடைய ரத்தமும் உங்களுடைய செல்வமும் புனிதமாக இருக்கின்றது என்று சொல்லிவிட்டு, காயிப், இங்கே வந்திருந்தவர், இங்கு வந்து இந்த விஷயத்தை செவியேற்கக்கூடியவர் இங்கே வராதவருக்கு எத்தி வைத்து விட வேண்டும். ஃபைன்ன ஷாஹித அஸா அன் யப்லுக மன் ஹுவ அஸா அன் யுபல்லிக மன் ஹுவ அவ்ஆ மின்ஹு. இது யார் இந்த செய்தி எத்தி வைக்கிறாரோ எத்தி வைக்கப்படக்கூடியவர் எத்தி வைக்கக்கூடியவர்கள் சிறந்த நினைவாற்றல் உடையவராக இருக்கலாம், சிறந்த கிரகிக்கக்கூடிய தன்மை உடையவராக இருக்கலாம் என்று ரசூலுல்லாஹி சொல்லி காட்டினார்கள். அருமை சகோதரர்களே, இப்ப இந்த செய்தி நமக்கு என்ன உணர்த்துகிறது என்று சொன்னால், காபாவையுடைய புனிதத்தை போல, துல்ஹிஜ்ஜா மாசத்துடைய புனிதத்தை போல, மக்கா நகரத்துடைய புனிதத்தை போல, துல்ஹிஜ்ஜா மாசத்துடைய 10வது நாளின் புனிதத்தை போல ஒரு மனிதனுடைய மானம் மரியாதை புனிதமிக்கது. எப்படி காபாவை நாம் இழிவுபடுத்தக்கூடாதோ, காபாவை சுற்றி சுழற்கக்கூடிய அந்த மக்கா நகரத்தை நாம் இழிவுபடுத்துவது கூடாதோ, அப்படி அந்த இழிவுபடுத்த அதற்கு அவமரியாதை செய்தால் எப்படிப்பட்ட பாவமோ அப்படிப்பட்ட பாவம் தான் ஒரு மனிதனை அவமானப்படுத்துவது, ஒரு மனிதனுடைய மானத்துக்கு இழுக்கு ஏற்படுத்துவது என்ற விஷயத்தை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. அதே போன்ற அருமை சகோதரர்களே, அபூ தாவூத் இன்னொரு செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள், இன்னல் அக்பர் கபாயிரி இஸ்திதாலத்துல் மர்இ ஃபீ இர்தி ரஜுலின் முஸ்லிமின் பிகைரி ஹக்கின். ஒரு முஸ்லிமுடைய மானத்தில் உரிமையின்றி வரம்பு மீறுவது, ஒரு முஸ்லிமுடைய மானத்தில் உரிமையின்றி வரம்பு மீறுவது மிக பெரிய பாவங்களில் ஒன்றாக இருக்கின்றது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூ ஹுரைரா அவர்கள் அறிவிக்கிறார். இந்த ஹதீஸ் என்ன சொல்லி காட்டுகின்றது? ஒரு முஸ்லிமுடைய மானம் மிக பெரியது, அவனுக்கு அந்த மானத்துக்கு நாம் என்ன செய்யணும்? புனிதத்தை கொடுக்க வேண்டும். அந்த மானத்துக்கு நாம் வந்து இழுக்கு ஏற்படுத்தக்கூடாது, அவனை அவமானப்படுத்தக்கூடாது. அது அப்படி அவமானப்படுத்தினால் மிகப்பெரிய பாவங்களில் ஒன்றாக இருக்கின்றது என்ற விஷயம் இந்த ஹதீஸ் மூலமாக நமக்கு என்ன தெரிய வருகின்றது. எனவே நீங்கள் வந்து இஸ்லாத்தை சற்று ஆய்வு செய்தீர்கள் என்றால், மனிதனுடைய கண்ணியம் எந்த விஷயத்தினால் குலையுமோ, எதனால் அவன் பாதிக்கப்படுவானோ, அந்த பாதிப்பால் அவனுடைய மானம் மரியாதைக்கு இழுக்கு ஏற்படுமோ, அப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் இஸ்லாம் தடை செய்கிறது. அந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் செய்யக்கூடாது என்று சொல்கின்றது. உதாரணமாக அவதூறு, குற்றமற்ற ஒருவரை பற்றி குற்றம் செய்ததாக சொல்வது அவதூறு, செய்யாத ஒன்றை ஒருவர் மீது பழி சுமத்துவது அவதூறு. அதை பற்றி இஸ்லாம் என்ன சொல்லி காட்டுகிறது? குர்ஆன் சொல்கின்றது, இன்னல்லதீன யர்முன முஹ்ஸனாத்தில் காஃபிலாத்தில் முஃமினாத்தி லுஇனு ஃபித் துன்யா வல் ஆகிரா வலஹும் அஸாபுன் அஸீம். நிச்சயமாக எவர்கள் கற்புள்ள மூமினான பேதை பெண்கள் மீது அவதூறு சுமத்துவார்களோ அவர்கள் இந்த உலகத்திலும் மறுமையிலும் சபிக்கப்பட்டவர்கள். மேலும் மறுமை அவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனை உண்டு என்று, மிகப்பெரிய வேதனை உண்டு என்று குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது. அல்லாஹ் ஒரு ஒரு இஸ்லாமிய பெண்ணை இங்கு சொல்லி காட்டுகின்றார். ஒரு கருப்புள்ள பெண்ணை, ஒரு மூமினான கருப்புள்ள பெண்ணை இங்கு உதாரணமாக சொல்லி காட்டுகின்றார். ஏன் இந்த ஆயத்து ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய விஷயத்தில் தொடராக இறங்கிய வசனத்தில் ஒரு தொடர் இது. அல்லாஹ் தஆலா ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் மீது விபச்சார பழி சுமத்தப்பட்டு அவதூறு சுமத்தப்பட்ட போது அவர்களை அல்லாஹ் தஆலா தூய்மைப்படுத்தி ஒரு 10 வசனங்களை தொடர்ந்து எல்லாம் இறக்கினார். 10 வசனங்கள் எல்லாம் இறக்கின்ற பொழுது அது தொடர்ச்சியான ஒரு வசனம் தான் இது. ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹ் தஆலா 7 வாரத்தில் என்ன செஞ்சான்? தூய்மைப்படுத்தினான். அந்த தொடரை முடிக்கின்ற பொழுது அல்லாஹ் அந்த ஆயத்தை சொல்லி காட்டுகின்றான். எனவேதான் ஒரு பெண்ணை பற்றி இறங்கின காரணமாக ஒரு பெண்ணு சம்மதம் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இது ஆணுக்கு பொருந்தும். அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுகின்றான்? ஒரு கற்புள்ள இறை விசுவாசம் உள்ள ஒரு பேதை பெண்கள் மீது எவர் அவதூறு சுமத்துகிறார்களோ அவர்கள் இந்த உலகத்தில் சபிக்கப்பட்டார்கள், மறுமையில் சபிக்கப்பட்டார்கள். இதையே நீங்க ஒரு ஆணுக்கு பொருத்தி பாருங்க. அப்போ இந்த உலகத்தில் சபிக்கப்பட்டவர்கள் அவர்கள், முஸ்லிமுடைய மானத்தை விளையாடக்கூடியவர்கள் இந்த உலகத்தில் சபிக்கப்பட்டவர்கள், மறுமையிலும் சபிக்கப்பட்டவர்கள். சபிக்கப்பட்டவர்கள் என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய அருளை விட்டு தூரமாக்கப்பட்டவர்கள், அல்லாஹ்வுடைய அருளை விட்டு தூரமாக்கப்பட்டவர்கள். அதே போன்று மறுமையில் சபிக்கப்பட்டார்கள் என்ன அர்த்தம்? மறுமையிலும் அல்லாஹ்வுடைய அருளை விட்டு தூரமாக்கப்படுவார்கள். எவ்வளவு பெரிய மோசமான ஒரு தண்டனை என்று நீங்கள் பாருங்கள். அதே போன்று ஒரு குற்றமற்ற ஒருவர் மீது பழி சுமத்தப்பட்டு அதனால் அவருடைய மானம் போய்விட்டது என்று சொன்னால், அதான் அவர் அவமானப்பட்டுவிட்டார் என்று சொன்னால், அதனை அந்த குற்றத்திலிருந்து அவர் தூய்மைப்படுத்தப்பட வேண்டும். அவர் அதிலிருந்து அவர் என்ன செய்யப்படும்? அந்த அந்த குற்றமற்றவர், இவர் குற்றமே செய்யவில்லை என்று அவர் நிரூபிக்கப்பட வேண்டும். அது அவர் மீது ஒரு கடமையாக இருக்கின்றது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சம்பவத்தை எடுத்துக்கொள்ளுங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்யாத குற்றத்துக்கு அவர் மீது பழி சுமத்தப்பட்டார். இதனால் சிறை தண்டனை அவர் அனுபவித்தார். ஒரு கட்டத்தில் அரசர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விடுவிக்க வேண்டும் என்று நாடிய போது யூசுப் அதை ஒத்துக்கொள்ளவில்லை. அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார், ஃபலம்மா ஜாஅஹு ரசூல் கால இர்ஜி இலா ரப்பிக ஃபஸ்அல்ஹு மா பாரு நிஸ்வத்தி அல்லதி கத்தஅன ஐதியஹுன் இன்ன ரப்பி பிகைதிஹின் அலீம். அரசருடைய தூதர் யூசுஃபிடம் வந்தபோது அரசர் உங்களை விடுதலை செய்து கூட்டு வர சொன்னார் என்று சொன்னபோது யூசுப் சொன்னார்கள், இல்ல நான் வரமாட்டேன். இர்ஜி இலா ரப்பிக், உன்னுடைய அரசரிடம் திரும்பி செல்வாயாக. ஃபஸ்அல்ஹு மா பாரு நிஸ்வத்தி அல்லதி கத்தஅன ஐதியஹுன், தன்னுடைய விரல்களை அறுத்துக் கொண்டார்களே, தன்னுடைய விரல்களை அறுத்துக் கொண்டார்களே அந்த பெண்மணியிடம் கேளுங்கள், கேட்டு நான் குற்றம் உள்ளவனா குற்றம் இல்லாத என்பதை கேட்டு தெளிவு வருங்கள், அதுக்கு பிறகு நீங்க வாருங்கள், நான் வரேன் என்று சொன்னார். அது சம்பந்தமா வருகின்றது தஃசீர்ல பார்க்கிறோம். இம்தனா மினல் குரூஜி ஹத்தா யதஹக்கக அல் மலிகு வ ரஅய்யத்துஹு பராஅத சாஹத்திஹி வ நஸாஹத இர்திஹி மிம்மா நுசிப இலைஹி மின் ஜிஹத்தி இம்ரத்தில் அசீஸ். அசீஸுடைய மனைவி சார்பாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குற்றம் சுமத்தப்பட்டார்கள். அப்படி குற்றம் சுமத்தப்பட்டதினால் அவருடைய மானத்துக்கு இழுக்கு ஏற்பட்டது, அவருடைய மரியாதைக்கு இழுக்கு ஏற்பட்டது. எனவே அரசர் இது சம்பந்தமாக விசாரிக்க வேண்டும். விசாரணை செய்து என்னுடைய அந்த தூய்மையை அவர் நிரூபிக்க வேண்டும். அதுக்கு பிறகுதான் நான் இந்த சிறையை விட்டு வெளியேறுவேன் என்று யூசுப் அவர்கள் மறுத்து விட்டார்கள் என்று சம்பவத்தை பார்க்கிறோம். கடைசியாக என்ன நடந்தது? அந்த யூசுஃபுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட அரசர் அந்த பெண்மணிகளை அழைத்து விசாரித்த போது அவர்கள் சொன்னார்கள், காலமா கத்புன்ன ராவத்து யூசுப் அன் நஃப்ஸி குல்ன ஹாஷ லில்லாஹி மா அலிம்னா அலைஹி மின் சூ. அவர்கள் சொன்னார்கள், நாம் ஒருபொழுதும் அவரிடமிருந்து எந்த இந்த தீய செயலை நான் கண்டதே இல்லை. யூசுஃபிடமிருந்து தீய செயலை நாங்கள் கண்டதே அறிந்ததே இல்லை. قالت امرأة العزيز الآن حصحص الحق أنا راودته عن نفسه وإنه لمن الصادقين. எந்த அசீஸ் மனைவி பழி சுமத்தினாலோ அவதூறு சொன்னாலோ அந்த மனைவி, அந்த அசீஸ் மனைவி சொன்னால், இப்பொழுது உண்மை வெளிச்சத்துக்கு வந்து விட்டது, நான் தான் அவரை என்னுடைய இச்சை இணங்குமாறு அழைத்தேன், நிச்சயமாக அவர் உண்மையாளராக இருக்கிறார் என்று அந்த பெண்மணி சொன்னார்கள். இந்த செய்தி யூசுஃபுக்கு எத்தி வைக்கப்பட்ட பிறகுதான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சிறையை விட்டு வெளியே வந்தார்கள் என்ற சம்பவத்தில் நாம் பார்க்கிறோம். இது ஒரு அழகான ஒரு படிப்பினை நமக்கு. அப்ப ஒருவர் மீது ஒரு குற்றம் சுமத்தி விட்டு சொன்னார், குற்றமற்றவர், குற்றம் செய்யாதவர், குற்றம் செய்யாத மீது நாம் ஒரு குற்றத்தை சுமத்தினோம் என்று சொன்னால், அவர் மீது பழி சுமத்தப்பட்டது என்றால், ஒண்ணு நாம குற்றம் சுமத்தியவர் அவரை தூய்மைப்படுத்த வேண்டும். குற்றம் சுமத்தப்பட்ட வாயாலே அவர் தூய்மைப்படுத்தப்பட வேண்டும். அல்லது அவர் என்ன செய்யணும், என்னுடைய மான மரியாதை அதோட இழுக்குக்கு எனக்கு ஒரு மான மரியாதைக்கு இழுக்கு ஏற்பட்டு விட்டது, நான் குற்றமற்ற என்று நான் நிரூபிக்கப்பட வேண்டும், நிரூபிக்கப்பட்டால் தான் மக்கள் முன்னில் நான் வருவேன் என்று அவர் அதுக்கு நான் ஏற்பாடு செய்வேன் என்ற ஒரு விஷயம் இந்த சம்பவத்துக்கு கிடைக்கின்றது. அந்த அளவுக்கு அல்லாஹ் ஜல்ஷானஹு தஆலா இத முஸ்லிம் ஒரு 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 மனிதன் ஒரு மனிதனுடைய மானத்துக்கு மரியாதை கொடுத்திருக்கார் என்பதை நாம் பார்க்க வேண்டும், பார்க்கிறோம். அதே போன்றுதான் இறந்து போன பிறகும் கூட உயிர் வாழும் பொழுது ஒரு மனிதனுடைய மானத்துக்கு வரக்கூடாது என்று விரும்பிய இறைவன் அந்த மனிதன் இறந்து போனதுக்கு பிறகும் அவனுடைய மானம் காக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டினார்கள், மன் கஸல மையித்தன் ஃபஅத்தா ஃபீஹி அமானா வலம் யஃப்ஷி அலைஹி மா யகூனு மின்ஹு இன்த ذلك ஹரஜ மின் துனூபிஹி கயோமின் வலதத்து உம்முஹு. ஒரு மனிதர் ஒரு மையத்தை குளிப்பாட்டுகிறார். மையத்தை குளிப்பாட்டுகிற பொழுது அந்த விஷயத்தை தன்னுடைய அமானிதத்தை அவன் பேணுகிறார். அந்த மையத்திடம் இருக்கக்கூடிய குறைபாடுகளை அவன் வெளிப்படுத்தவில்லை என்றால் அவன் அன்று அவனுடைய தாய் அன்று அவனை பெத்தெடுத்த குழந்தையை போன்று திரும்புகிறான் என்று ரசூல் சொல்லி காட்டுகின்றார்கள். குளிப்பாட்டுகிறோம், குளிப்பாட்டும் பொழுது உடம்புல ஒரு சில குறைபாடுகள் இருக்கும். அப்ப உடம்பில் காணப்பட்ட குறைபாடுகள் வெளிப்படுத்தக்கூடாது. இஸ்லாம் நமக்கு சொல்லித் தரக்கூடிய ஒரு அஹ்லாக், ஒரு ஒழுக்கம் இது. இந்த ஒழுக்கத்தை ஒரு பேணி அவர் வந்து குளிப்பாட்டும் பொழுது இந்த மாதிரி எல்லாம் அவருடைய உடம்புல குறைபாடு இருந்துச்சு என்று அதை வந்து அவர் மறைக்கிறாரோ, சொல்லாமல் மறைக்கிறாரோ, அவர் அன்று பிறந்த பாலகன் போல திரும்பி வருகிறார் என்று ரசூலுல்லாஹி சொல்லி காட்டுகின்றார்கள். அப்ப இஸ்லாம் அப்படி இறந்து போனவருடைய குறையை கூட என்ன செய்யுது, மறைக்க சொல்லுகிறது என்றால் உயிர் வாழக்கூடிய ஒருவனுடைய குறைகளை எந்த அளவுக்கு நாம் மறைக்க வேண்டும், அதே சமயம் அவருடைய மானத்தை எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை நாம் இதன் மூலம் விலகிக் கொள்கின்றோம். அதே போல அன்பு சகோதரர்களே, அஹ்மதுல ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி சொல்லி காட்டினார்கள், வஷிராரு இபாதில்லாஹி அல் மஷ்ஷாவுன பின் நமீமா வல் முஃபர்ரிகுன பைனல் அஹிப்பா அல் பாகுன அல் பர்ரா அல் அனத. கோல் சொல்லிக்கொண்டு திரியக்கூடியவனும், இரண்டு பிரியமானவர்களுக்கு மத்தியில் பிரிவினை ஏற்படுத்தக்கூடியவனும், குற்றமற்றவனிடம் குற்றத்தை தேடுபவனும் அல்லாஹ்வுடைய படைப்பினங்களே மிக கெட்டவர்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுகின்றார். குற்றமற்ற ஒருத்தர்கிட்ட போய் குறையை கண்டுபிடிக்க நோண்டிட்டே இருக்கிறது, அவனுடைய குறையை தேடுவது, இது மிக மோசமான ஒரு அடிமை என்று ரசூல் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுகின்றார். அதே போன்று கோல் மூடி திரிவது, புறம் பேசி திரிவது, இதுவும் மனிதனுடைய மான மரியாதையில் கை வைப்பது, இது எல்லாமே இப்படிப்பட்ட மனிதர்கள் எல்லாமே மோசமான அல்லாஹ்வுடைய அடியார்கள் என்பதை ரசூலுல்லாஹி சுட்டி காட்டுகின்றார். கடைசியில் இமாம் இப்னு ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய அந்த கூற்றோடு இன்றைய இந்த பிரசங்கம் நிறைவு செய்யப்பட்டது. அது என்னன்னு சொன்னால், கால இப்னு ஜௌசி ரஹிமஹுல்லா, இப்னு ஜௌசி ரஹிமஹுல்லா பஹரு துமூ என்ற தன்னுடைய நூலில் பதிவு செய்திருக்கிறார்கள். அவர் சொல்கிறார்கள், ஃபமன் ஹஃபித லிசானஹு லிஅஜ்ரில்லாஹி தஆலா ஃபி துன்யா அத்லக அல்லாஹு லிசானஹு பிஷ்ஷஹாதத்தி இன்தல் மௌத் வ லிகா அல்லாஹ். எவர் அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ்வுடைய திருமுகத்துக்காக இந்த உலகில் தன்னுடைய நாவை மற்றவரை பற்றி புறம் பேசுவதிலிருந்தும், கோல் மூட்டுவதிலிருந்தும், அவதூறு பரப்புவதிலிருந்தும், மற்றவருடைய மான மரியாதைகள் விளையாடுவதிலிருந்தும் பாதுகாத்துக் கொள்கிறாரோ, அத்தலக அல்லாஹு லிசானஹு பிஷ்ஷஹாதத்தி இன்தல் மௌத், மௌத்து சமயத்தில், அவருக்கு மரணம் வருகின்ற சமயத்தில் அல்லாஹ் அவருடைய நாவில் கலிமா ஷஹாதாவை மொழிவதற்கு வாய்ப்பளிப்பான். அவர் நாவு வந்து மௌத்துடைய மரண தருவாயில் அவர் நாவு கலிமா ஷஹாதா மொழிவதற்குரிய வாய்ப்பை அல்லாஹ் தஆலா அவருக்கு ஏற்படுத்துவான். ஒமன் சர்ரஹ லிசானஹு ஃபி ஆராதில் முஸ்லிமீன வத்தப அவ்ராத்தஹும் அம்சக அல்லாஹு லிசானஹு அனி ஷஹாதத்தி இன்தல் மௌத். இதுக்கு நேர் மாற்றமாக எவர் தன்னுடைய நாவை முஸ்லிம்களுடைய மான மரியாதைகளில் உலட்டுகிறாரோ, மான மரியாதைகள் பயன்படுத்துகிறாரோ, அவர்களுடைய மறைவான விஷயத்துக்கு பின்னால் சென்று அதை நோண்டி நோண்டி வேவு பார்த்து கொண்டிருக்கிறாரோ, அவருடைய அவருடைய நாவை கலிமா ஷஹாதத்திலிருந்து அல்லாஹு தஆலா அவருடைய மூத்த சமயத்தில் தடுத்து விடுவான் என்று அவர்கள் சொல்கின்றனர். இமாம் இப்னு ஜௌசி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் மிகச்சிறந்த மார்க்க அறிஞர்களில் மிகச்சிறந்த முத்தகின்கள் ஒருவராக இருந்தார்கள். அவர்களுடைய பல விஷயங்கள் நமக்கு பல படிப்பினைகள் தந்து கொண்டிருக்கின்றன. பல நூல்களை அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் மிகச் சிறந்த ஒரு நல்லடியாராக திகழ்ந்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து அனுபவ ரீதியாக, மார்க்க ரீதியாக, குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் அவர் சொன்ன விஷயம் தான் இது. அதாவது நமக்கு மௌத்து சமயத்துல கலிமா ஷஹாதாவுடைய பாக்கியம் கிடைக்க வேண்டுமா? நீங்க வந்து மனிதருடைய மான விஷயத்தில் தலையிடாதீர்கள், வாயை பொத்திக்கொண்டு அமைதியாக இருங்க, அல்லாஹ்வுக்காக வாயை பொத்திக்கொண்டு சும்மா இருங்க, யாரை பத்தி பேசாதீங்க, புறம் கோல் அவதூறு போன்றதில் ஈடுபடாதீர்கள், மனிதனுடைய மான மரியாதைக்கு முக்கியத்துவம் கொடுங்கள், அவனுடைய மானத்துக்கு இழுக்கு ஏற்படுத்தாதீர்கள். இதை நீ செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுடைய மான மரியாதையில் விளையாடினான் என்று சொன்னால் நிச்சயமாக மரண நேரத்தில் உனக்கு கலிமா ஷஹாதாவுடைய பாக்கி கிடைக்காது என்று அவர்கள் சொல்லி காட்டுகின்றார். அருமை சகோதரர்களே, மனிதர்களுடைய மானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவனுடைய மானத்துக்கு இழுக்கு ஏற்படக்கூடாது. அப்படிப்பட்ட காரியங்களில் நாம் ஈடுபடக்கூடாது. அது மிகப்பெரிய பாவம். மனிதர்களில் மிக மோசமான அடியார்களாக அவர்கள் இருக்கிறார்கள் என்ற விஷயத்தை நாம் சற்று முன்பு பார்த்தோம். எனவே காபாவுடைய புனிதத்தை போல, துல்ஹிஜ்ஜா மாதத்துடைய புனிதத்தை போல, மக்கா நகரத்தின் புனிதத்தை போல மனிதருடைய மானம், ஒரு முஸ்லிமுடைய மானம், மரியாதை, கண்ணியம், சங்கை ஆகியவை புனிதமானது. எனவே அது விளையாடக்கூடாது. அப்படிப்பட்ட மோசமான பாவத்திலிருந்து அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாப்பானாக என்று கூறி முடிக்கின்றேன். வாஹிதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وذكر فإن الذكرى تنفع المؤمنين.